ராம விஜயம் பாகம் ஐம்பத்தி ஒன்று. முடிசூடிய பட்டாபிராமன் வந்திருந்த அரசர்களுக்கும் சுக்ரீவன், விபீஷணன் முதலானோருக்கும் வெகுமதிகள் தந்து கௌரவித்தான். மாருதியின் முறை வந்தபோது ராமன் கொடுத்த பரிசை அவன் ஏற்கவில்லை. ராமன் அளித்த வெகுமதியை நீ ஏன் ஏற்க மறுத்தாய் என வானரர்கள் அவனை கேட்டனர். ராமனிடமிருந்து எனக்கு என்ன பரிசு அளிக்க முடியும்? அவர்தான் எப்போதும் என் உள்ளத்திலேயே இருக்கிறாரே என மாருதி சொல்ல, அதை நம்பாத சில வானரர்கள், அப்படியாயின் ராமன் உனது நெஞ்சுக்குள் இருப்பதை காட்டு பார்க்கலாம் என சவால் விட, மாருதி சட்டென்று தனது மார்பை பிளந்து ராமன் தன் அகத்துள் குடியிருக்கும் காட்சியை காட்டினான். அதைக் கண்டு ஆச்சரியமடைந்த அந்த வானரர்கள் மாருதியின் பாதங்களில் விழுந்து பணிந்தனர். அரியணையில் ராமன் அமர்ந்திருக்கும் காட்சியை ஒரு சாளரம் வழியாக கண்ட கைகேயி, என் மகனின் துரதிர்ஷ்டம், ராமனை பாருங்கள், எவ்வளவு மகிழ்ச்சியுடன் இருக்கிறான். என் மகனை அரியாசனத்தில் அமர்த்த நான் எவ்வளவோ முயற்சி செய்தும் பரதன் என் பேச்சை கேட்கவில்லை. இப்போது அவன் ராமனின் அடிமையாகிவிட்டான் என புலம்பினாள். அதை கேட்ட வசிஷ்டர் அவளை பார்த்து, நான் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் நீ எதையுமே கேட்கவில்லை. உனது தவற்றின் காரணமாகவே, உனது பொறாமை குணத்தாலேயே ராமன் காட்டுக்கு செல்ல நேரிட்டது. நீதான் உன் கணவன் தசரதனின் மறைவுக்கு காரணம். பரத சத்துருக்கணர்களை நேசிப்பது போலவே ராம லக்ஷ்மணர்களையும் நீ அதே அளவில் நேசிக்க வேண்டுமென நான் உனக்கு புத்திமதி கூறுகிறேன் என நல்ல வார்த்தைகள் சொல்லித் தேற்றினார். சில நாட்களுக்கு பிறகு சுக்ரீவன், விபீஷணன், அங்கதன் முதலானோர் ராமனிடம் விடை பெற்றுக் கொண்டு தங்களது இருப்பிடங்களுக்கு திரும்பினர். மாருதி மட்டும் ராமனை விட்டகலாது அவனுடனேயே தங்கினான். பதினோராயிரம் ஆண்டுகள் ராமன் நல்லாட்சி செய்தான். அவனது குடிமக்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியுடனும் சீலமாகவும் வாழ்ந்தனர். இதற்கிடையில் சீதை கர்ப்பமுற்றாள். ஆறாம் மாதத்தில் ராமன் ஒருமுறை ராமன் அவளை தனக்கு மிகவும் பிரியமான தோட்டத்திற்கு அழைத்துச் சென்றான். சிறிது காலம் உல்லாசமாக கழித்த பின்னர் சீதையை பார்த்து, என் அன்பான மனைவியே, நீ இப்போது ஆறு மாத கர்ப்பமாக இருக்கிறாய். உனக்கு எது பிடித்தமானது என சொல்வாயாக. நீ எதை கேட்டாலும் அதை தர சித்தமாக இருக்கிறேன் என ராமன் அன்புடன் உரைத்தான். அதை கேட்ட சீதை ராமனை பார்த்து, என் பிரியமானவரே, நீயும் நானும் முனிவர்கள் வசிக்கும் வனத்திற்கு சென்று அங்கிருக்கும் காய் கிழங்குகளை உண்டு தர்பைகளாலான படுக்கையில் படுத்து சிறிது காலம் கழிக்க வேண்டும் என விரும்புகிறேன் எனச் சொன்னாள். அதை கேட்ட ராமன், இத்தனை காலம் வனவாசம் செய்து துன்பங்களை அனுபவித்திருந்தும் இவளது மனம் இன்னமும் அதையே விரும்புகிறதே என மனதுக்குள் வியந்தபடி அவளை அழைத்துக் கொண்டு அரண்மனைக்கு திரும்பினான். ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.